ஜார்க்கண்டில் பள்ளி விதிமுறைகளை மீறியதாக கூறி பள்ளி மாணவிகளின் சட்டையை கழற்றச் சொன்ன பள்ளி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க மாணவிகளின் பெற்றோர் புகார் அளித்தனர். ஜார்க்கண்டில் தன்பாத் நகரில் உள்ள கார்மெண்ட் பள்ளியில் கடைசி நாளை கொண்டாடும் விதமாக பள்ளி மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சட்டைகளில் வாழ்த்துக்களை எழுதி கொண்டாடினர். இந்த நிலையில் பள்ளி நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்கும் விதமாக மாணவிகள் செயல்பட்டதாக பள்ளி முதல்வர் கூறியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தங்கள் பள்ளி மாணவிகள் அழுக்கு உடைகளோடு வெளியில் செல்வதை விரும்பவில்லை என்று கூறிய பள்ளி நிர்வாகம் 100க்கும் மேற்பட்ட 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவிகளின் சட்டையை கழற்ற வற்புறுத்தினர். பள்ளி சென்ற மாணவிகள் வெறும் மேலாடையுடன் வீட்டிற்கு வருவதை அறிந்த மாணவிகள் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்தின் மீது ஆணையர் அலுவலகம் சனிக்கிழமை 11ஆம் தேதி புகார் அளித்தனர். புகாரில் அவர்கள் தெரிவித்தாவது: ஆண் ஆசிரியர்களுக்கு மத்தியில் மாணவிகள் சட்டையை கட்டாயப்படுத்தியுள்ளதால் இதனால் பள்ளி மாணவிகள் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் பள்ளிக்கு செல்ல தயக்கம் காட்டுகின்றனர். மாணவிகள் மீதான இந்த நடவடிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் மாணவிகளின் செல்போன்களும் பறிக்கப்பட்டுள்ளன. பள்ளி நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் மன்னிக்க முடியாதவை என்று கூறியுள்ளனர். புகாரை விசாரிக்காக 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.